தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025வது வருடத்துக்கு உண்டான ஏப்ரல் மாத ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாசம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதியில மீன லக்கணத்துல ஹஸ்தம் நட்சத்திரத்துல இந்த ஏப்ரல் மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. அதாவது சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு முழுவதுமா பெயர்ச்சியான பிறகு இந்த மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்ப சனி பெயர்ச்சியோட அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு தெளிவாவே தெரிய தொடங்கும். இந்த ஏப்ரல் மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் மீனராசியில இருக்காரு. 14ஆம் தேதி, அதாவது சித்திரை 1ஆம் தேதி பிறகுது. அன்னைக்கு மேசராசிக்கு போறார். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சூரிய பகவான் மேசராசிக்கு போறார். செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. 7ஆம் தேதி கடகராசிக்கு போய் நீசமடைகிறார். புதன் கும்பராசியில இருக்காரு. 10ஆம் தேதி மீனராசிக்கு போறாரு. 30ஆம் தேதி மறுபடியும் மேசராசிக்கு போறாரு. சுக்கிர பகவான் உச்சத்துல மீனராசியில குருவோட பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரு. குரு பகவான் சுக்கிரனோட வீட்டுல ரிஷபத்துல பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்காரு. சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போயிருக்காரு. ராகு மீனராசியில இருக்காரு. கேது கன்னிராசியில இருக்காங்க. அப்ப சனியும் ராகுவும் சேர்ந்திருக்காங்க. இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன முன்னேற்றம் இருக்கு, என்ன இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும், செய்ய வேண்டிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்த்துருவோம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விடுதலை அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முற்று முதலுமா கழிஞ்சு அடுத்த நாளே இந்த ஏப்ரல் அப்படிங்கிற மாசம் தொடங்குது. அப்ப உங்களுக்கு எப்படி சொல்றது, ஒரு ஆயுள் தண்டனை கைதி வெளியில வந்த கதை அப்படின்னு கூட இதை நாம எடுத்துக்கலாம். இல்ல ஒரு நடுக்காட்டுல மாட்டிக்கிட்டு எந்த விதமான ஒரு மீட்பும் இல்லாம மிருகங்களுக்கு மத்தியில சோத்துக்கு பஞ்சம், தண்ணிக்கு பஞ்சம், பயம், குளிர், இப்படி வாழ்ந்தவங்களுக்கு ஒரு மீட்பு, பாலைவனத்துல பசிக்கிட்டு தண்ணி கிடைக்காதவர்களுக்கு ஒரு மீட்பு வந்த மாதிரி இப்படிதான் இதை நாம சொல்லணும். ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது விரய சனி, ஜென்ம சனி, குடும்ப சனி மூணையும் கழிச்சிட்டு இப்ப அற்புதமான இடத்துக்கு சனி பகவான் மூணாவது வீட்டுக்கு போயிருக்காரு. அற்புதமான இடம் அப்படின்னு இதை நாம சொல்லணும். ஏன்னா இதுதான் சகாய சனி அப்படிங்கிறது. குரு கொடுத்தா சனி தடுப்பார், ராகு கொடுத்தா சனி தடுப்பார், கேது கொடுத்தா சனி தடுப்பார். நவ கிரகங்கள்ல எந்த கிரகம் கொடுத்தாலும் சனியால தடுக்க முடியும். ஆனா சனி கொடுத்தா தடுக்கிறதுக்கு யாராலும் முடியாது. இப்ப 7.5 வருஷமா சனி பகவான் வந்து தடுத்தே உங்க வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டார். இப்ப சனி கொடுக்க போறார், யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வாரி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு சனி வந்திருக்கார். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப வந்து சனி பெயர்ச்சி இல்ல, 2026 தான் சனி பெயர்ச்சி, நீங்க என்ன இப்ப சனி பெயர்ச்சின்னு சொல்றீங்க அப்படின்னு எனக்கே ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. ஏன்னா குழப்பம் இருக்கு மக்கள் மத்தியில. திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் அப்படிங்கிறதே இப்ப சனி பெயர்ச்சி இல்ல, 2026 தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது எதனால சொன்னாங்க? வாக்கிய பஞ்சாங்கம் முக்கியமா, திருக்கணிதம் முக்கியமா அப்படின்னு குழப்பம் இருக்கு. அதாவது கோவில் அப்படிங்கிறது ஆகம விதிப்படி நடக்கும். அந்த ஆகம விதி அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமா இருக்கு, அதை யாரும் மாற்ற மாட்டாங்க. தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி அவங்க அந்த சனி பெயர்ச்சியை அனுசரிக்கிறாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனத்தை நோக்கி போன மார்ச்சிலேயே நவர தொடங்கிட்டாரு. இப்ப இந்த மார்ச் 2025ஓட முழுசா அவரு மீனராசிக்கு போயிடுறாரு. இப்ப ஏன் அது வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026ன்னு சொல்றாங்கன்னா, இப்ப சூரியன் உதிக்கிற நேரத்தை கணக்கிட்டு வாக்கிய பஞ்சாங்கம் எழுதப்படும். ஆனா சூரியன் வந்து உதிக்கிறதுக்கு 18 நிமிஷத்துக்கு முன்னாடியே உதிச்சிருச்சு. நமக்கு லேட்டா தெரியுது. ஏன்னா அந்த ஒளிக்கற்றைகள் பூமிக்கு வந்து சேர 18 நிமிஷம் ஆயிருக்கு. அதனால 18 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சூரிய உதயம் அப்படின்னு கணக்கிடுறது தான் துல்லியமான திருக்கணித பஞ்சாங்கம். உங்களோட ஜாதகம் எல்லாமே பாத்தீங்கன்னா பெரும்பகுதி பேருக்கு 100க்கு 95% பேருக்கு ஜாதகம் திருக்கணித முறைப்படி தான் எழுதப்பட்டிருக்கும். அந்த அடிப்படையில சனி பெயர்ச்சி ஆயிட்டார் அப்படிங்கிறது 100% உண்மை. இதுல எந்த மாற்று கருத்து வேண்டாம். உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது கழிஞ்சிருச்சு. இந்த ஏப்ரல் மாசம் 15 தேதிக்கு மேல இதை நீங்க உணர தொடங்கிடுவீங்க முழுசா. ஏன்னா சனி வந்து பெயர்ச்சி ஆயிட்டார், ஏழரை விட்டு நம்ம நிம்மதியா இருக்கோண்டா அப்படின்னு நிறைய சிம்டம்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே கொடுத்திருப்பாரு சின்ன சின்ன மாற்றங்கள். வாழ்க்கையில நமக்கு நல்லதே நடக்கலையே பல வருடமா, இப்ப என்ன திடீர்னு சின்ன சின்ன நல்லது நடக்குது அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கான மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பாரு. பெரும்பகுதி பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனையில அவதிப்பட்டவர்களுக்கு கடனடைய வழி பிறக்கும். ஏற்கனவே பிறக்கிறதுக்கான அறிகுறி தென்படும், இல்ல பிறக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல திடீர் வருமானம், எதிர்பாராத வருமானம், ஒரு திக்குமுக்காடக்கூடிய வருமானம், இல்ல எதையாவது ஒண்ணு வித்துட்டு விபரீத ராஜயோக அடிப்படையில திட்டமிடாமல் செய்யக்கூடிய பணம், இது எல்லாமே வரும். பெரும்பகுதி மகர ராசிக்காரர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறதே பிற்பகுதி தான். அப்ப 37 வயதை கடந்தவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கை அப்படிங்கிறது உச்சத்தை தொடும். இந்த ஏப்ரல் மாசம் அதுக்கு ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறதா இருக்கும். அதனால சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. நீங்க ஏழரையில இருந்து முற்று முதலுமா வெளியில வந்துட்டீங்க. இனிமே நல்லா இருப்போம் அப்படின்னு நம்புங்க. நேர்மறை சக்திகளை வளர்த்துக்கோங்க, பெரிய அளவுல முன்னுக்கு வரலாம். இப்ப மேட்ரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் மாசத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பகுதி கிரகங்கள் ராசிக்கு 3வது வீட்டுல சனியோட இருக்கு. ராகு அங்கதான் இருக்காரு, சனி அங்கதான் இருக்காரு, சூரியன் 14 தேதி வரைக்கும் அங்கதான் இருக்காரு. அது மாதிரி புதன் பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி அங்க போயிடுவாரு. இப்படி 4 கிரகங்கள் ஒண்ணு சேர்ந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கும்.
அதாவது கும்பராசியில இருக்கக்கூடிய புதன் ரெண்டாவது வீடு, அற்புதமான இடம். வக்கரத்துல இருந்தாலும் ரெண்டாவது இடத்துல இருக்கார். அவர் வந்து தனஸ்தானத்துல இருக்கார் அப்படின்னா வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். இந்த வேலையுமே இல்லை, நிறைய திறமை இருக்கு, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல, கலைத்துறையில பாத்தீங்கன்னா நான் எவ்வளவோ பாடுபடுறேன், ஒண்ணுமே தெரியாதவங்களாம் முன்னுக்கு வர்றான், என்னால முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப கலைத்துறையில பெரிய அளவுல சாதிக்கக்கூடிய வாய்ப்பு. அது மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனை முடிவுக்கு வர்றது, உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கிறது, குரு பார்வையும் உங்களுக்கு கை கொடுக்குது. அப்படிங்கிறதால ஏப்ரல் மாசத்துல கொடிகட்டி பறப்பீங்க அப்படின்னு இதை நாம சொல்லலாம். அது மாதிரி மீனராசியில சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் யாருன்னா 5க்கும் 10க்கும் அதிபதி, அற்புதமான நட்பு கிரகம். அவர் உச்சம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கும்போது பாகப்பிரிவினைகள் செய்து கொள்ளலாம். அதுல சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் கூட உங்களுக்கான பாகம் அப்படிங்கிறது முழுசா கிடைக்கும். கடனெல்லாம் அடைச்சி கௌரவத்தோட 4 பேரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் அமையும். அது மாதிரி உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாவது வீட்டுக்கு செவ்வாய் 7ஆம் தேதி அன்னைக்கு போறாரு. இப்ப மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்காரு. அதன் பிறகு கடக ராசியில போய் நீசமடைகிறார். 4க்கும் 11க்கும் அதிபதியான செவ்வாய் நீசமடைகிறார். அப்படிங்கும்போது பங்குதாரர்கள் விலகி போகக்கூடிய வாய்ப்பு. தொழில கூட்டு தொழிலா இருக்கவங்க பிரியலாம், போனா போயிட்டு போறாங்க தப்பு இல்லை. நண்பர்கள் பிரியக்கூடிய வாய்ப்பு, போனா போயிட்டு போறாங்க தப்பு இல்லை. நம்ம நல்லா இருக்கிறப்ப நீ கூட சேர்ந்து நல்லா இருக்குதுன்னா இரு, இல்லை நீ போறதுன்னா போயிட்டே இரு, என் பொழப்ப நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டிக்கிட்டு போயிட்டே இருங்க. அதுதான் நல்லது. உங்களை யாரு தேடி வராங்களோ அவங்க உங்களுக்கு உதவிகரமா தான் இருப்பாங்க. உபத்திரவமா இருக்கிறவங்க பூரா தானாவே கலந்துக்கிட்டு போடுவான். அதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். அது மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா சக ஊழியர்கள் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னா அவன் தானா வேற இடத்துக்கு மாற்றப்படுவான், இல்லை வேலையை விட்டு நிறுத்தப்படுவான். மேல்மட்ட அதிகாரிகளா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இணக்கமா இருந்தா மட்டும்தான் அவங்க இதுக்கு மேல வேலை செய்ய முடியும். என்னை தொட்டவன் கெட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து நடக்கும். அதே மாதிரி 10ஆம் தேதி மீனராசிக்கு போற புதன் அங்க நீசமடைகிறார். இப்ப நீசபங்க ராஜ யோகத்தையும் கொடுக்கிறார். அப்படிங்கிறதால இந்த யோகம் ஏற்படுறதால எந்தெந்த தடங்கள் அப்படிங்கறதெல்லாம் இருந்துச்சோ அது எல்லாத்தையும் சரி கட்டுவீங்க. அது மாதிரி சேமிப்புகள் கரைந்து போயிருக்கும். 10 ரூபா கூட கையில இல்லடா எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது அப்படி ஆகியிருக்கும். 10 ரூபா வந்திருந்தா கூட அதை எதுலையாவது செலவு பண்ணிட்டு இன்னும் கடங்காரனா தான்டா நான் இருக்கேன், 10 லட்சம் வந்தப்பையும் கடங்காரனாயிட்டேன், அதுக்கு முன்னாடியும் கடங்காரனா தான் இருந்தேன், இப்ப மறுபடியும் ஜீரோல தான் வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறவங்க கூட இதுக்கு மேல ஹீரோ ஆகலாம். அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. அதே மாதிரி சனியும் ராகுவும் கூட்டணியில மூணாவது வீட்டுல இருக்கிறாங்கிறப்ப அதீத தைரியம் இருக்கும். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் அதீத தைரியசாலிகள் தான். ஆனா வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. பார்த்தா எப்பவும் போல சிரிச்சுக்கிட்டு ஒரு ஜோக்கர் மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் கலகலப்பா பேசிக்கிட்டு தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. ஆனா அவங்களோட மன திடம் அப்படிங்கிறது 1000 பேரை ஒண்ணு கூட்டினா கூட வராது. அப்படி ஒரு மன திடம் இருக்கும். எல்லாத்தையும் இழந்தாலும் நான் இருக்கேன்டா அப்படின்னு தனக்குத்தானே தன்னம்பிக்கை சொல்லிக்கக்கூடிய ராசிக்காரர்களான நீங்க உங்களோட வாழ்க்கையோட உச்சபட்ச தைரியத்தை இந்த மாசத்துல இருந்து பாப்பீங்க.
ஒரு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. ரொம்ப நல்லா இருப்பீங்க. இரக்க சிந்தனை மகர ராசி கூடயே பிறந்தது. தனக்கு சோறு இல்லைன்னாலும் கூட எவனாவது பசி வந்தானா இருக்கிற 50 ரூபாய் அவன்கிட்ட கொடுத்துட்டு பட்டினி கிடக்கக்கூடிய ஆளுங்க. அந்த இரக்க சிந்தனை அப்படிங்கிறத மட்டும் ஒருபோதும் விட்டுறாதீங்க. வாழ்க்கையில நீங்க உச்சம் தொடக்கூடிய நேரம் வந்துருச்சு. இனிமே உங்களோட ஆட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.